Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பாலிட்டி ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்திய அரசியலமைப்பிலிருந்து முக்கிய மூல ஆதாரங்கள் மற்றும் தேசிய சின்னங்கள்லேருந்து கேட்கப்பட்ட முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். இந்த டாபிக் எந்த லெசனில் கவர் ஆகும்னா, சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸில் ஃபஸ்ட் டேர்மில் குடிமையிலேருந்து ஃபஸ்ட் லெசன், சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம்லேருந்து ஃபஸ்ட் லெசன், அடுத்து 12th பாலிட்டிலேருந்து ஃபஸ்ட் லெசனில் பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க மூல ஆதாரங்கள் பற்றி. இந்திய அரசியலமைப்பின் மூல ஆதாரங்கள் எந்தெந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்திய அரசாங்க சட்டம் 1935, கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவரங்கள் ஆகியன இந்த அரசாங்க சட்டம் 1935 எடுத்துக்கொள்ளப்பட்டன. எக்ஸாமில் கேட்பாங்க இதெல்லாம். அடுத்து நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள் இதெல்லாம் பிரிட்டன்லேருந்து எடுத்திருப்பாங்க. அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்யும் முறை இதெல்லாம் அமெரிக்காவிலேருந்து எடுத்திருப்பாங்க. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் அயர்லாந்துலேருந்து எடுத்திருப்பாங்க. ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், உச்ச நீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு இதெல்லாம் கனடாலேருந்து எடுத்திருப்பாங்க. வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டு கூட்டம் இதெல்லாம் ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு இதெல்லாம் ஜெர்மன் அரசமைப்பிலிருந்து எடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமைகள், முகப்புரையில் சமூக பொருளாதார அரசியல் நீதியின் மாண்புகள், அடிப்படை கடமைகள் 42வது திருத்தத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. இதெல்லாம் சோவியத் யூனியன் அரசமைப்பிலிருந்து எடுத்திருப்பாங்க. குடியரசு முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் பிரான்ஸ்லேருந்து எடுத்திருப்பாங்க. அரசமைப்பு திருத்த முறை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு இதெல்லாம் தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுத்திருப்பாங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கீழ் வருவனவற்றை பொறுத்துக.
பாராளுமன்ற முறை அரசாங்கம் இங்கிலாந்து, தலைவர் முறை அரசாங்கம் அமெரிக்கா, குழு முறை அரசாங்கம் சுவிட்சர்லாந்து, சர்வாதிகார முறை அரசாங்கம் ஜெர்மனி. சரியான விடை ஆப்ஷன் சி 2413. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய சின்னத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள சத்தியமேவ ஜெயதே என்ற சொற்கள் எங்கிருந்து பெறப்பட்டுள்ளன? ஆன்சர் முண்டக உபநிடதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் மூலாதாரங்களாக கருதப்படும் கீழ்கண்ட இணைகளில் சரியாக பொருத்தப்படாதது எது? சுதந்திரமான நீதித்துறை அமெரிக்காவிலேருந்து எடுத்திருப்பாங்க. ஒற்றை குடியுரிமை பிரிட்டன் சரி. பொதுப்பட்டியல் ஆஸ்திரியாவிலேருந்து எடுத்திருப்பாங்க, இதுவும் சரி. ஆப்ஷன் டி அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல் ரஷ்யா, இது தவறு.
அடிப்படை உரிமை அமெரிக்கா வரும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அவசர நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை முடக்கி வைக்கும் முறையை எந்த நாட்டை பின்பற்றி நமது அரசியலமைப்பில் சேர்ந்துள்ளோம்? Answer Germany. Next question, எந்த நாட்டிலிருந்து நாம் பொதுப்பட்டியலை பெற்றோம்? Answer Australia. Next question, இந்திய அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசாங்கத்திற்கு மாதிரியாக எடுத்துக்கொண்டது? ஆன்சர் இங்கிலாந்து வெஸ்ட்மினிஸ்டர் முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம் தேசிய நாணயத்தின் அடையாளத்தின் இடையே வரும் கோட்டிற்கு பொருள் யாது? ஆன்சர் சமத்துவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து குடியரசு மற்றும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் என்ற கூறுகள் நமது முகவுரைக்கு பெறப்பட்டன? ஆன்சர் பிரான்ஸ் அரசியலமைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு என்பதை எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? Answer America. Next question, இந்திய கூட்டாட்சி முறை இதன் அடிப்படையில் உருவானது? Answer Canada. Next question, பின்வரும் எந்த நாளில் தேசிய கொடி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1947ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகண மன பாடல் முதன்முறையாக கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்ட நாள்? ஆன்சர் ஆப்ஷன் பி 27 டிசம்பர் 1911ஆம் ஆண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொருத்துக. சமய ஆட்சி ஈரான், மதச்சார்பின்மை இந்தியா, நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்து, பொது உடைமை சீனா. சரியான விடை ஆப்ஷன் டி 3 4 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் தேசிய பாடல் எது? Answer Vande Mataram. Next question, பட்டியல் ஒன்றுடன் இரண்டை பொருத்தி சரியான விடையை தெரிவு செய்க. பட்டியல் 1 அரசமைப்பின் சிறப்பம்சங்கள். பட்டியல் 2 அரசமைப்பு பின்பற்றப்பட்டது. சட்டத்தின் ஆட்சி இங்கிலாந்து. நீதி புனராய்வு அமெரிக்கா. 356வது விதி 1935ஆம் ஆண்டைய இந்திய அரசாங்க சட்டம். அரசின் வழிகாட்டு நெறிமுறை அயர்லாந்து குடியரசு. சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு முறை பெறப்பட்ட நாடு? Answer America. Next question, பொது உடைமை அரசு நிலவாத நாடு? Answer Japan. Next question, இந்திய அரசியலமைப்பின் சட்டப்படியான நடவடிக்கை என்ற இயல்பு பெறப்பட்ட அரசியலமைப்பு? Answer Japan. Next question, இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆன்சர் ஆலமரம். இந்திய அரசு ஆலமரத்தை இந்தியாவின் தேசிய மரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Answer America. Next question, தகவல் அறியும் உரிமைச் சட்டம் முதன் முதலில் இயற்றப்பட்ட நாடு எது? ஆன்சர் ஸ்வீடன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் தேசிய ஆறு எது? ஆன்சர் கங்கை. தேசிய ஆறாக ஏற்றுக்கொண்ட ஆண்டு 2008ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை பின்பற்றப்படும் நாடு? Answer Switzerland. Next question, பின் வருவனவற்றில் எது சட்டத்தின் மூலாதாரம் இல்லை? ஆன்சர் ஜாதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்றிலிருந்து தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் 1957ஆம் ஆண்டு மார்ச் 22.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு கருத்துரு டேஸ் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் அமெரிக்க அரசியலமைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய கீதம் பாடலின் நேரம் எவ்வளவு? ஆன்சர் 52 வினாடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமெரிக்காவின் இரண்டு முக்கிய அரசியல் கட்சிகள்? ஆன்சர் குடியரசு மற்றும் ஜனநாயகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரினம்? ஆன்சர் ஆற்று டால்பின். தேசிய நீர்வாழ் உயிரினமாக ஏற்றுக்கொண்ட ஆண்டு 2010ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர்? Answer Bankim Chandra Chatterjee. Next question, இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பவற்றுள் எது எவை சரியானவை? 1. இந்திய நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. இது சரி. 2. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்குட்படும். இதுவும் சரி. 3. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது. இது தவறு. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் டேஸ் அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆன்சர் ஜூலை 22, 1947ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது டேஸில். ஆன்சர் அமெரிக்காவில். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு எனும் பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம்? Answer Rome. Next question, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. 1. அமெரிக்க அரசியல் சாசனம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை. ஜெர்மன் வெய்மர் அரசியல் சாசனம் நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் ஒற்றை குடியுரிமை. ஐரிஷ் அரசியல் சாசனம் பாராளுமன்றத்தின் மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு பற்றிய கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது எவை சரியானவை?
நீதி புனராய்வு கோட்பாடு யூகே தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. இது தவறு. 2. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. இது சரி. 3. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது. இதுவும் சரி. சரியான விடை ஆப்ஷன் பி, 2 மற்றும் 3 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு எந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் இங்கிலாந்து.
இந்திய அரசியலமைப்பிலிருந்து முக்கிய மூலாதாரங்கள், தேசிய சின்னங்களில் கேட்கப்பட்ட கேள்விகள் பார்த்துட்டோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.